நேற்று நைட்டு அம்மா அப்பாவோட வெட்டிங் டேவை கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணோம். கேக் நான் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அக்கா வீட்டில் இப்போ ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான வேலை நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு கடையிலேயே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. வீட்டில் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கனால லஞ்சுக்கு சிம்பிளாக புடலங்காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு ஒன்றரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் ஜீரகம், நாலு பல்லு பூண்டு, ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு வந்துட்டு இருக்க நேரத்துக்குள்ள புடலங்காயை வாஷ் பண்ணிட்டு புடலங்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, சீரகம், கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளியை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா புடலங்காயை சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, லைட்டா தண்ணி தெளிச்சு மட்டும் விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பருப்பு வெந்ததும் நக்ஷுக்குட்டிக்கும் த்ரிஷனுக்கும் மட்டும் எடுத்து வச்சாச்சு. இப்போ புடலங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு ஆஃப் பண்ணா சூப்பரான புடலங்காய் குழம்பு ரெடி ஆயிரும். காரத்துக்கு வரமிளகா மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வீட்டில் செஞ்ச வெங்காய வடகம் தான் இதுக்கு சைடிஷாக வச்சிருந்தேன்.